தினக்காற்று செய்திகள்.
இப்போ வந்து அவசர கால மீட்பு உபகரணம். இது வந்து ஏதாவது ஒரு விபத்து நடந்துருச்சு, அந்த ஹார்னை பிடிச்சி தான் தீயை அணைக்கணும். மூணாவது வந்து open the tape, tape open பண்ற மாதிரி ஓப்பன் பண்ணணும். அதுக்கடுத்து ஃபயரை வந்து வேற டவுட் இருந்தாலும் அப்போ போய் கேட்டுக்குங்க. அடுத்ததுக்கு போகலாம். இப்போ சரி, அவ்வளோதான். ஆ கிளியர் ஆயிடுச்சா உங்களுக்கு? சேஃப்டிக்கு இந்த எக்யூப்மெண்ட் வச்சுருக்கோம். இப்போ வாகனங்கள்ல திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதில் திடீர்னு யாராவது மயக்கப்பட்டு விழுந்துறாங்க, அடிபட்டிருக்காங்க, அடிபட்டிருப்பாங்க. அவங்கள வந்து அதாவது நீங்களும் செஞ்சு பார்த்துக்க. எதுக்காக செஞ்சு பார்க்க சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் செஞ்சு முத இங்கே பாருங்க, முத பார்த்துட்டு கூட செய்யுங்க. முத பாருங்க, பார்த்துட்டு கூட செய்யுங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன செய்யறாங்கன்றது பாருங்க. அது எல்லாத்துக்குமே இப்போ காலில் அடிபட்டவங்களை தூக்குறதுக்கு இந்த த்ரீ ஹேண்ட் லிஃப்டை யூஸ் பண்ணுவோம். காலில் அடிபட்டவங்கள தூக்குறதுக்காக. இப்போ இடது கால் நல்லா தூக்கி பிடிச்சிக்கப்பா, அப்படி பிடிச்சி இந்த இடது காலில் அடிபட்டிருக்கு அப்படின்னா இந்த கால்.
சார் அனை சார் ஆங்காங்கே இருக்கக்கூடிய டிரைவர்ஸ் அனைவரும் உங்களுடைய வாகனத்தில் போய் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பயிற்சிலாம் பண்றாங்களா? ஆமா சார், இது வந்து ஐ கம்பெனி. பட் உங்களுக்கு நீங்க கடைசியா ஐ செக்அப் பண்ண இதுவரைக்கும் செக் பண்ணதே இல்லையா? என்ன வயசு உங்களுக்கு? நாற்பத்தொம்போது. ஏன் இது நீங்க எந்த ஸ்கூல்ல போடுறீங்க? பட் ஆனால் உங்களுக்கு ஒன்றும் கண் பார்வையில பிரச்சனை இல்லை. ஆனா உடைக்கிறதுக்கு வச்சிருப்பீங்களா பொருள்? சைடுல ஆ, அந்த ஹேண்டில்.
ஹேண்டில் திருப்பினா அது மேலே.